Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் டைமில் செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக இருக்கும். சாயங்கால டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றப்ப இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டு நல்லா பெரிய வெங்காயம் ரெண்டு சைஸ் நல்லா தூளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு நாட்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா அதையும் நறுக்கி வச்சுக்கோங்க. இரநூறு கிராம் வந்து கோஸ், முட்டை கோஸ் எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணிட்டு நல்லா தூளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, இது கூடவே தனியாய் பொடி, கரம் மசாலா பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சமாக சிக்கன் பொடி, இதெல்லாம் அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. சிக்கன் வந்து நான் இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இந்த பீஸை சின்ன சின்ன எடுத்துருக்கேன் பாருங்கள், அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்து மறுபடியும் கலந்து விட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் ப்ரெட்டு பீஸ் எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா பெரிய சைஸ் ப்ரெட்டாக எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஒரு மைக்கா பேப்பரில் வச்சு நல்லா தட்டையாக பூரிக்கட்டை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா தண்ணி வந்து நல்லா கையில் தொட்டுட்டு அந்த ப்ரெட்டு மேலே தடவி விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சிக்கன் மசாலா அதில் சேர்த்து சீஸ் வந்து மேலே கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. துருவிட்டு சேர்த்துட்டு நான் வந்து மைதா பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். நாலா பக்கமாக நல்லா இதை ஒரு ஓரமாக தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டுட்டு அப்படியே மடித்து மைக்கா பேப்பரோடு சேர்த்து மடிங்க. மடித்து விட்டால் நமக்கு ரோல் வந்து அழகாக வரும். அப்படியே எடுத்து ரெண்டு பக்கம் ஒரு முறுக்கு முறுக்குனா நமக்கு ஒரு சாக்லேட் மாதிரி சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பசங்களுக்கு ஈவினிங் டைமில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை ஒரு அவங்க டிஃபனாகவே எடுத்துப்பாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் ரெண்டாவது பீஸ் ரெடி பண்ணலாங்க. அதே போல் தண்ணி எடுத்து தொட்டி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிற சிக்கன் மசாலா சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக சீஸும் துருவி விட்டுக்கோங்க. சீஸ் துருவி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி சீஸ் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பன்னீர் கூட சேர்த்துக்கலாங்க. பன்னீரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதே போல் மறுபடியும் நல்லா திருப்பி முறுக்கி விட்டுட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம அந்த மைதா பேஸ்ட்டு நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ப்ரெட்டு பொடி போட்டு நல்லா உருட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து மிதமான தீயில் தான் காஞ்சிகிட்டு இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு பீஸாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரான ஒரு கோல்டன் கலரில் வரும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மறுபடியும் ரெண்டாவது பேட்சும் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எடுத்து போட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதை நாம் இப்போ உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே எடுத்து இதோடைய கிறிஸ்ப்னஸ் பாருங்கள், மேலே எடுத்து காட்டுறது நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ ஒரு கத்தி விட்டு ஒரு கிராஸாக கட் பண்ணுங்கள். ஒரு சிக்கன் லெக் பீஸ் கட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி பார்த்து கட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ நான் எடுத்து இதை சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள். நல்ல மொறுமொறுப்பு தன்மை அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிறிஸ்ப்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே சாப்பிட சிக்கன் வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.